Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சத்யா கிட்ட பேசிய சத்யாவோட வண்டியில வந்து போதை பொருளை வச்சுட்டு அங்கிருந்து சிட்டியும் கிளம்பி போயிடுறாங்க. சிட்டியோட அடியாட்களும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ சிட்டி வந்து கேட்டுட்டு இருக்காங்க, என்னடா நான் சொன்ன மாதிரி அதில் போதை பொருள் வச்சுட்டியான்னு சொல்லிட்டு, ஆமாம் வச்சுட்டேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை போலீஸ் கிட்ட போட்டு கொடுத்தா அவன் மேலே கேஸ் ஃபைல் ஆகிடும். அதுக்கப்புறம் அவனுடைய கெரியரே ஒட்டு மொத்தமாக வந்து க்ளோஸ் ஆகிடும். அவன் என்ன நினைச்சிட்டு என்கிட்ட வந்து அவன்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டானே, அதையெல்லாம் என்னால் ஏற்றுக்க கூட முடியலன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து சிட்டி வந்து இருக்காங்க. இப்போ சிட்டியும் அவங்க அடியாட்களும் பேசிட்டு இருக்கிறத செல்வம் வந்து கேட்டுடுறாங்க. செல்வம் கேட்டுட்டு, ஐயோ இப்படியெல்லாம் இவன் பிளான் போட்டுட்டு இருக்கானா, இல்லை நம்ம சத்யாவோட லைஃப்பை காப்பாற்றி ஆகணுமே, என்ன பண்ணலாம், முதல்ல நம்ம கால் பண்ணி பேசலாம், கால் பண்ணால் என்ன முடிவு தெரியும், நம்ம முத்து கிட்ட இந்த விஷயத்த சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணணுமே, என்ன பண்ணலாம் நல்லா சொல்லி இப்போ வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு வந்து இருக்காங்க நம்ம செல்வம். செல்வம் வந்து முத்துக்கு கால் பண்ணுறாங்க. முத்து ஃபோனை எடுக்காமையே இருக்காங்க. இப்போ செல்வத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்த முத்து என்னடா விஷயம் சொல்லிட்டு கேட்டதும் இப்படியெல்லாம் வந்து பிளான் போட்டுட்டு இருக்காண்டா அந்த சிட்டின்னு சொல்கிறாங்க. இப்படி பிளான் போட்டுட்டு இருக்கானா அவனை சும்மாவே விடக்கூடாது, முதல்ல நம்ம சத்யாவோட லைஃப்பை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க.